இது ரீச்சா பாஸ்கரனுக்குரிய பதிவு. என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு மூன்று நாளைக்கு முதல் நீங்கள் MILLER என்ற ஒரு திரைப்படத்தை இங்கே எடுக்குமா போல் ஒரு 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 லான்ச்சிங் வீடியோ ஒன்று பார்த்தேன் நான். உங்களுக்கு நீங்கள் படம் எடுக்கில் நீங்கள் எதேன் பேரை வச்செடுங்கோ, உங்களோட புள்ளிகளில் பேரை வச்செடுங்கோ, அல்லது என்ன என்ன பேரையும் வச்செடுக்கலாம். இது ஒரு தமிழ் மக்கள்ன்ற ஒரு பொது மகன் தான் MILLER. அந்த எல்லா தமிழ் மக்களாலேயும் ஒரு விரும்பப்படுற ஒரு பொது மகன். வழியாக சொல்ல போனால் இயக்கப்படியர். அந்த மில்லற்ற பேரை வச்சு நீங்கள் ஏன் படம் எடுக்கிறீர்கள்? அது நீங்கள் படம் எடுக்கிறது ஃபுட்பால் கதையாக. அதில் வேறு ஒரு பேராசிரியர் என்று சொல்லி தன்னை தானே சொல்கிறவர் சொல்கிறார், தலைவர் ஃபுட்பால் பிரியனாம், ஏதோ அவர் தலைவரோடு அவர் வாழ்ந்த மாய். தலைவர் பதினாறு வயதிலேயே அப்பா போலீஸ்காரன் தேட துவங்கிட்டார். அந்த ஃபுட்பால் மேபி ஒரு பதிமூணு பதிமூணு சும்மா ஒரு விளையாடி இருக்கலாம். அவர் தன் வாயால் ஒரு காலமே தான் ஒரு ஃபுட்பால் பிரியன்னு சொல்லல, தான் ஃபுட்பாலை விரும்புகிறவர்னு சொல்லல. அவருக்கு யுத்தங்களும் இந்த நாட்டில் அதாவது தமிழ் மக்களுக்கு எதிராக கணக்க அரசியல்வாதிகள் ஆல கொடுமை என்ற அந்த கொடுமைகளுக்கு எதிராக போராடினவர் தான் தலைவர். நீங்கள் நான் சொல்ல தலைவர் அப்படி எல்லாருக்கும் தெரியும். ஏன் தலைவரை சொல்லி நீங்கள் பெருசாக ஆக்களா பெரிய ஆக்களா பார்க்க பார்க்க வலிக்கிறீங்கள்? நீங்கள் படம் எடுங்கோ, ஒருத்தருக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு ஒன்று விளங்கு இல்லை, தமிழ் மக்கள் எல்லாம் இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆக்கெல்லாம் மந்தைகள் மாதிரி மூடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்று கேளு, என்ன ரீச்சா என்ன பணக்காரன் ஒன்றை கேளுங்க ரீச்சா உன்னை கதைச்சி நான் பெரிய ஆள் ஒன்று இல்லை. ஏன்டா எனக்கு உன்னை விட வயசு கூட. நான் ஏற்கனவே யூரோப்பில் முதல் உங்களுக்கு முதலே பிஸ்னஸ் செய்தனான். எனக்கு ஒன்று விளங்குது இல்லை. சனம் உதாரணத்துக்கு இப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்புகள் ஸ்ரீதரன் மாதிரியானாக்கள் மூடிக்கொண்டிருக்கணும் தெரியாது. உங்களோட ஊடகம் இருக்கிறோடைய எல்லாரும் மூடிக்கொண்டிருக்கணும். ஏன் டாக்டர் வைத்தியர் கூடி மூடிக்கொண்டிருக்கிறார்? அவர் வைத்தியம் ஒன்றியல் சரி, அது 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 விடுவோம். அந்த அந்த இதுக்கு போகையில் நான் புற வேண்டாம், அதற்கு எல்லாம் பதிவு போடுறேன். முதல் கட்டம் என்னுடைய வேண்டுகோள், ஏ இந்த MILLER என்ற பெயரை நீங்கள் நிப்பாட்டுங்கோ, என்ன வேறு எதையும் பேர் வச்சு எடுங்கோ. மற்ற முல்லர் மில்லரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? முதல் எனக்கு தெரியும். நான் மாணவனாக இருந்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டு. MILLER நீங்கள் நிற்குமா போல் வரிப்புலி போட்ட போராளியாக இல்லை. அந்த நேரம் வரிப்புலி கிடையாது. ஒரு நீல கிப்சரம், ஒரு கருப்பும் வெள்ளையும் போட்டு ஒரு கட்டம் போட்ட ஷர்ட்டு. நான் வடமராட்சியான்னு எனக்கு தெரியும். அப்போ அதோட மில்லற்ற இயக்கத்தில் அவற்றை முக்கியமான வேலையாக இருந்தது இயக்கப்பொடியில் வேறு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறார். அந்த வடமராட்சியிலேருந்து வடமராட்சி கிழக்குக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறார். அவர் எல்ஃப் நூற்றி ஐம்பது எல்ஃப் நூற்றி ஐம்பதுன்ற ஒரு நீல ஒரு ட்ரக் கொண்டு வச்சிருந்தார். அதனால் MILLER எப்பயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்க மில்லரை பார்ப்போம், பயங்கர ஸ்பீடாக வாகனம் போடுவோம். நல்ல ஒரு டிரைவர் அவர்.
மற்ற அவர் ஏன் தற்கொலை போராளியாக போனோன்றெல்லாம் தெரியும். குலுக்கி போட்டு அவருக்கு விழுந்தது. அவர் அதில் போய் நல்ல வாகனம் ஓட்டுநர். அவர் தந்த வேலையை சரியாக செய்தவர், இயக்கத்துக்காக வேண்டி, தமிழ் மக்களுக்காக வேண்டி. அந்த நேரத்தில் அராஜகங்களை அந்த காலத்தில் இப்போ அனுரா அரசாங்கம் ஆகி ஒருத்தரும் இல்லை, அனுரா அரசாங்கம் ஒரு நல்லதுன்னா நான் சொல்லுவேன். அப்படி இருக்க அதுக்கு அந்த நேரம் அந்த போராட்டம் நடந்தது. அதால் தமிழ் மக்கள் எல்லாம் மில்லரை ஒரு ஒரு அவர் ஒரு நல்ல போராளி, ஒரு துணிஞ்சு வர மாட்டாங்க. அந்த பேரை நீங்கள் வச்சுக்கொண்டு எங்கேயோ ஒரு இந்தியா கூத்தாடிகளை கொண்டு வந்து இங்கே வச்சுக்கொண்டு அதுக்கு ஒரு இது வைரமுத்து சொல்கிறார், வெளிநாட்டுக்கு போன ஆக்களில் ஒரு சதம் பேர் தான் இங்கே வரையணும். நாங்கள் எல்லாம் மேலே இப்போ இங்கே ஆனால் இருக்கிறோம் எல்லாரும். நாங்கள் இப்போ வந்து இங்கே பிஸ்னஸ் செய்கிறோம். சும்மா ஒரு சதம் வந்தது கந்தையா பாஸ்கர் இங்கே இல்லை. உங்களுக்கு பின்னால் வேறு ஏதேனும் இருக்கலாம், இந்தியாக்காரர் இருக்கலாம், இந்தியான்ற என்ன இருக்கலாம், காசுகள் என்னவோ வந்திருக்கலாம். ஆனால் பாஸ்கரன் ஒரு ஆக்கள் வந்து உனக்கு ஒரு நாள் செருப்பால் அடிக்குங்கள், உந்த பேரை மாற்றி விடு. பாஸ்கரன் உங்கள் உண்ட பொடியனை வச்சுக்கொண்டு ஏன் உண்டேன்னா என்னோடய வயசு கூடாது, ம மறக்காது, நான் மரியாதை தான் கேட்கிறேன். நீ என்னோட வயசு குறைவு, வெளிநாட்டுக்கும் நான் போன அப்புறம் நீ வந்தனே. என்ன ஒன்று நான் உனக்கு சொல்கிறேன்னா, நீ உண்ட புள்ளைய வச்சு படம் எடு, நல்ல விஷயம். அதுக்காக வேண்டி ஏன்டா மில்லரை வைக்கிறீர்கள்? அந்த ஒரு பொது பொது சொத்து வடிவாக கேட்டுக்கொள்ளும்போது யாருக்குண்டா இனி உள்ள ஆட்களுக்கும் இயக்க சம்பந்தமான ஆறு வச்சு படுக்க வேண்டாம், இயக்கத்தை வச்சு உங்களோட பிழைப்பை நடத்த வேண்டாம். நான் உங்களோட பாம்பை வந்து பார்த்தேன், அதுக்குள்ளே இயக்கத்தின் பிள்ளையின் மாய் கொஞ்சம் அப்படி கட்டி வைக்கிற நீ இயக்கம் மாதிரி இயக்கமாடாப்பா என்ன இது, என்ன இந்த சனம் எல்லாம் மந்த மாதிரி அதில் போய் ராட்டினத்தை சுற்றி போட்டு வருது, அதெல்லாம் நல்ல விஷயம். ஆனால் நீ அந்த அதை வச்சுக்கொண்டு இயக்கத்தை இயக்கத்தின் முலாம் பூசி வராத. சரி, நான் சின்னல்ல பிடிச்சே இங்கே படிக்க வெளிநாடு போக மட்டும் எனக்கு இயக்கம் தெரியும். நான் இயக்கங்களை அப்பா என்னோடய சின்ன காலங்களுக்கு நான் பார்த்தேன். நான் அதுக்காக வேண்டி நீங்கள் இப்படி எல்லாம் தாங்க வெளிநாட்டிலே நான் பார்த்து நான் உங்களை மாதிரி தான் ஆட்கள் இருக்கணும். அது நான் புற ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அதை மாவீரர் தினத்தில் கொண்ட தண்டை போலிகள் அரங்கேற்றது அதெல்லாம் அங்கே உன்ன மாதிரி ஆட்கள் இருக்கிறோம். இயக்கத்தின் இதை வச்சு கொண்டு வராதேங்கோ. நீங்கள் உங்களோட பேரை பொடியை புள்ளையை வச்சு படம் எடுக்கொண்டா வேறு வேறு பேர்களை போடுங்கோ. சரியா? இவ்வளோதான் என்னுடைய பதிவு. திருப்பி சொல்கிறேன், உன்னை உனக்கு பேசி நான் பெரிய ஆளாக வேண்டிய இல்லை, இது எனக்கு மனதில் பட்டது, அதை நான் உனக்கு வீடியோவாக போடுறேன். சரியா? பெரிய ஆளுன்னு நினச்சி போடாத, உன்னோட பெரிய ஆட்கள் இருக்கணும். ஒவ்வொரு நாட்டிலேயும் ஒருதனை அடிக்க இன்னொருதன் இருப்பான்றதை மறக்காத.
தலைவருக்கு விளையாட்டுகளிலே மிக பிடித்த விளையாட்டு உதைபந்தாட்டம்.
ஏனென்றால் அந்த உதைபந்தாட்டத்தில் தான் எப்போதும் வீரர்கள் இயங்கிக் கொண்டே இருப்பார்கள்.
வெளியே போனவர்கள் பதினைந்து லட்சம் தமிழர்கள். இந்த யாழ்ப்பாண மண்ணை மட்டுமல்ல, இந்த இலங்கை மண்ணிலிருந்து வெளியே போன மொத்த தமிழர்களின் எண்ணிக்கை ஒரு பதினைந்து லட்சம். இங்கே வாழுகிற தமிழர்களின் எண்ணிக்கை மூன்று புள்ளி ஐந்து லட்சம். இந்த பதினைந்து லட்சம் தமிழர்களில் எத்தனை சதவிகிதம் தாய் மண்ணுக்கு திரும்பி வந்து வாழுவதற்கு சிந்தை தயாராக இருக்கிறார்கள் என்று கேட்டால் ஒரு விழுக்காடு என்று பதில் வருகிறது.